தண்ணி குடிக்க வந்திருக்கோம்.
ஆமாம், புலி தண்ணி குடிக்க வந்திருக்கு. நீங்கள் போய் அதுக்கு தண்ணி கொடுத்துட்டு வாங்க.
அதனால பாப்பா நல்லா டயர்ட் ஆயிட்டனால தூக்கிட்டு போறாங்க.
ஓகே மக்களே, என்ட்ரன்ஸ்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் நடக்கணும் பார்த்துடுங்க. என்ன நம்பிமலை போகிற ஐடியா தான் இருக்கா? அப்படி அப்படி ஜூஸ் குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவோமா?
எவ்வளவு வெயில் பாத்தீங்களா காலையிலேயே.
மக்களே அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன அப்படின்னா, பிள்ளைகள் வந்து இன்னைக்கு சண்டே. ஸோ என்ன கொஞ்ச நாளில் ரியானுக்கு ஸ்கூல் ஆரம்பிக்க போகுது. அதுக்கு முன்னாடி நம்பி மலைக்கு போகணும் அப்படின்ட்டு ரியான் ரொம்ப ஆசைப்பட்டான். சின்ன பிள்ளைங்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க. பாப்பாவை பார்த்துருங்க கீழே நிற்கிறா. நம்பி மலைக்கு போகணுன்னு ஆசைப்பட்டாங்க. ஸோ நாங்கள் இன்றைக்கி அங்கே தான் கிளம்பி போயிட்டு இருக்கிறோம். போகிற வழியில் ஒரு ரெகுலராக ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் ஒரு இடத்துல குடிப்போம், வள்ளியூர் பக்கத்தில். அங்கே வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்கள். கடை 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 ஹாய் சொல்லுங்க பாப்பா. ஸோ ரியான் எங்கம்மா கிளம்பிட்டீங்க?
நம்பிமலை.
ஆ, நம்பி மலைக்கா?
நம்பிமலை.
பாப்பா எங்கே கிளம்பியாச்சு? இங்கே பாரு, ஒரு ஹாய் சொல்லு. ஆ, எங்கே கிளம்பிட்டீங்க?
நம்பிமலை.
எதுக்கு இங்கே நிற்கீங்க? ம், நம்பி மலைக்கு போகிறவங்க நம்பி மலைக்கு தானே போனோம், எதுக்கு இங்கே நிற்கீங்கன்னு? ஜூஸ் குடிச்சிட்டு போகலான்டா. ஸோ ஒரு ஜூஸ் அடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக போகலாம் அப்படின்னு இங்கே நிற்கிறோம். இன்றைக்கி நாங்கள் அங்கே போயிட்டு உங்களுக்கு அப்டேஷன் கொடுக்குறோம். அங்கே என்னென்ன இருக்குன்னு, நம்பி மலையில் எப்படி எப்படி இருக்கும். இங்கே இந்த ஏரியாவில், வள்ளியூர் ஏரியாவில் உள்ளவங்களுக்கு நம்பி மலை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
நம்பி மலை
தெரியாதவங்களுக்கு நாங்கள் அங்கே போய் வந்து எங்களுடைய சேனல் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். எங்களை ஃபாலோ பண்ணுங்கள்.
யாமா.
ஓகேவா? என்ன நம்பிமலை போகிற ஐடியா தான் இருக்கா? அப்படி அப்படி ஜூஸ் குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவோமா?
எவ்வளவு வெயில் பாத்தீங்களா காலையிலேயே.
ஆ,
அந்த மலையா? அந்த மலையா? அந்த சின்ன மலையா?
எந்த மலை? சின்ன மலை இல்ல.
பெரிய மலையா?
ஆனா இவ்வளவு நேரத்துக்கு நம்ம அங்க இருக்கணும் சரிதா?
ஆமாம், இவ்வளோ நேரத்துக்கு அங்கே இருந்தால் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும்.
இருந்தா நல்லா இருக்கும். ஏன்னா அந்த மலை மேல போகணும்னு சொல்றீங்கல்ல,
ஆமாம், கிளம்பி எடுத்து வரதுக்கு தான் நீங்கள் கிளம்பி வர்றதுக்கு நேரம் இல்லை.
நேரம் ஆயிடுது எப்படியோ.
அதனால நீங்கள் பச்சையா எப்போதுமே பெரும்பாலும் பச்சையாக தான் இருக்கும்.
ஃபுல்லா நல்லா மழையா இருந்துச்சு, நல்லா பச்சை பசேர்னு சூப்பரா இருக்கு. ஆனா இவ்வளவு நாள் இருந்துச்சு, இங்க நம்ம வராம தான் இருந்திருக்கோம்.
ஆமாம், இது ஞாபகம் ரொம்ப ஞாபகம் இல்லை மக்களே. நம்பிமலை வந்தாச்சு. நம்பிமலை என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. சூப்பராக.
இப்பதான் நாங்க உள்ள போறோம்.
ஆமாம், கார் அங்கே பார்க்கிங் இருக்குது. கார் பைக் விட்டுடலாம். அப்படியே இங்கே வந்துட்டு இதான் என்ட்ரன்ஸ் உள்ள கேட்டு. கேட்டில் வந்து எல்லாம் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு டோக்கன் உண்டு. டோக்கன் எடுத்துகிட்டு நம்ம வந்து உள்ளே போகணும். ஆமாம், வேறு இன்றைக்கி சண்டேங்கனால நிறையா மக்கள் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏகப்பட்ட கார் நிற்கிது.
நம்ம இங்க வந்தோன்னா வந்து என்ட்ரன்ஸ்ல வந்து டோக்கன் வாங்கிட்டு தான் வந்து போகணும். அதான் டோக்கன் எடுத்துட்டு இருக்காங்க.
இல்லை, வைக்கல. என்ட்ரன்ஸில் வந்து பேக்கெல்லாம் வந்து செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. ஏன்னா பாலித்தீன் கவர் இதெல்லாம் வந்து வைக்கக்கூடாது அப்படின்ட்டு.
மக்களே, உள்ள டோக்கன் எடுத்துகிட்டு வந்தாச்சு. டோக்கன் வந்து ஒரு ஆளுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு வந்து ரியானுக்கும் பாப்பாவுக்கும் டோக்கன் எடுக்கண்டான்னு சொல்லிட்டாங்க. சரண்யாவுக்கும் எனக்கும் மட்டும் எடுத்திருக்கு. ஒரு ஆளுக்கு 30 ரூபா, 60 ரூபா கொடுத்துட்டு உள்ள என்ட்ரன்ஸ் உள்ளே வந்தாச்சு. உள்ளே இப்போ தான் போயிட்டுருக்கோம். அந்த என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஏகப்பட்ட குரங்கு. குரங்கை பார்த்து மக்கள் வந்து அப்படி ஷாக்காகவே அப்படி நிற்காங்க. மக்களை, என்ட்ரன்ஸ்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் நடக்கணும் பார்த்துடுங்க. மேலே தான் நம்பி ஆண்டவர் கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் தான் அங்கே இங்கே வந்து ஸ்பெஷல் நம்பி மலையிலே. அந்த கோயிலுக்கு போனோம் அப்படின்னா என்ட்ரன்ஸ்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் போகணும். சிலவங்க வயசானவங்க எல்லாம் மேலே நடக்க முடியாது அப்படின்னா கீழே குளிச்சிருவாங்க. ஏன்னா அங்கே ஃபால்ஸ் மாதிரி தண்ணி விழுந்து அதுக்கு பிறகு கீழே அப்படி நம்ம என்ன நடந்து போகிறோம்ல, இதுக்கு சைடில் உங்களுக்கு வீடியோவில் தண்ணி போகிற சத்தம் தெரிதான்னு தெரில, கேட்குதான்னு தெரில. சைடில் வந்து இப்படி நான் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. நான் தெரிதா இப்படி நான் தண்ணி போதா. இது வந்து மேலே ஃபால்ஸில், அதாவது மேலே நம்பியாண்டவர் கோயில் இருக்குல்ல, அது பக்கத்தில் ஃபால்ஸ் இருக்குது. அங்கேருந்து விழுந்து கீழே வர அந்த தண்ணி நம்ம நடந்து போகிற பாதை பக்கத்துலேயே இப்படி தண்ணி ஓட மாதிரி போகும்.
இப்படியே எதுலையாவது குளிக்கலாம்.
ஆமாம், உங்களுக்கு 3 கிலோமீட்டர் நடக்க முடியும்னா மேலே போகலாம். ஆனால் மேலே போனால் சூப்பராக இருக்கும். மேலே தான் ஃபால்ஸ்லாம் இருக்குது. இங்கே ஃபால்ஸ் கிடையாது. இங்கே சும்மா ஓட மாதிரி தான் தண்ணி போகும். இங்கே வந்து சின்ன பிள்ளைலாம் அசால்ட்டாக நடந்துருவாங்க. ஆமாம், என்ட்ரன்ஸ்லேருந்து 3 கிலோமீட்டர் போகணும். போகலாமா? இப்போ ஃபஸ்ட்டு தடவை வந்ததுனால சொல்லு.
தண்ணில மீன் இருக்கு.
மீன் இருக்கோம்மா.
கருப்பு மீன்.
ஃபஸ்ட்டு தடவை வந்ததுனால ரியானா பாப்பாவும் மேலே கண்டிப்பாக போவோங்காங்க. சரண்யா இப்போவே இதில் பக்கத்தில் இதுலையா குளிப்போமே அப்படின்ட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டா. ஆனால் ரியான் மேலே பொய்யே ஆகணும் அப்படி ரெடியாக இருக்கிறதுனால இப்போ அப்படி என்னடா என்னடா பண்ண அப்படின்னு சரண்யா போயிட்டுருக்கா.
எப்படியாவது முயற்சி பண்ணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு இருக்கேன்.
சின்ன பிள்ளைகள் ஆசைப்படுறாங்களே.
இல்லைன்னா வீட்டில் போய் பதில் சொல்ல முடியாது, உங்களால தான் நாங்கள் மேலே போய் பார்க்கல அப்படின்னு வேற சொல்லுவாங்களா.
ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட்டு தடவை வந்திருக்காங்கல்ல. இப்போ நான்லாம் நிறைய வாட்டி வந்திருக்கேன்.
அதனால ஆமாம், நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
நீ ஃபஸ்ட் தடவை, நீனும் இப்போ இதுதான் ஃபஸ்ட் தடவை தானே?
இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் என்ன ஃபர்ஸ்ட் டைம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம், இது நம்ம ஊர் பக்கத்தில் இருந்தாலும் இது நாங்கள் வந்ததில்லை இதுவரை.
ஊர் பக்கத்தில் இருந்துச்சு, இப்போ தான்.
ஸோ சின்ன பிள்ளைகள் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, போயிட்டுருக்காங்க. 3 கிலோமீட்டர் மேலே நடக்கணும் நம்பி கோயிலுக்கு போகிறதுக்கு. மேலே நம்பி ஆண்டவர் கோயில் மேலே இருக்குது. அங்கே வந்து என்னன்னா நம்பி ஆண்டவர் கோயிலில் வந்து ஷாம்பு சோப்பு, இங்கே வந்து ஷாம்பு சோப்பு ஆயில் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கெல்லாம் தடை வச்சுருக்காங்க. ஏன்னா ரொம்ப குப்பையாக்கிருந்தாங்க மக்கள் அப்படின்னு அதுக்கெல்லாம் தடை வச்சுருக்குறாங்க.
ஸோ கொஞ்சம் சுத்தமாக கோயில் இருக்கிறதுனால மக்கள் சுத்தமாக அங்கே மெயின்டைன் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், ஓடை எப்படி போகுதுன்னு பாருங்கள். இது மேலே உள்ள அருவியிலேருந்து தான் அந்த தண்ணி இப்படி வருது. எனக்கு தெரிஞ்சு ஏன்னா கொஞ்ச நாள் ஆச்சுன்னா தண்ணி நின்றோம். மழை சீசனில் கொஞ்சம் நிறையா வரும் தண்ணி. இப்போ பரவாயில்ல, ரீசனபுளாக வருது. ரொம்ப ஜாஸ்தியும் கிடையாது, கம்மியும் கிடையாது, அழகாக வந்துட்டுருக்கு. என்ன ரொம்ப டயர்டாகிட்டு இப்போவே எப்படி இருக்கு? ஆ என்ன கொஞ்சம் தூரம் தான் வாங்க. ஷாப்பா சரண்யா ஒரு வழி ஆயிட்டா.
இங்க பாருங்க, நான் எவ்வளவு தூரம் நடந்து வந்திருக்கேன்.
பாப்பா சூப்பர்லா. பாப்பாவும் ரியானும் எவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்காங்க.
மனசுல வச்சுட்டு பழி வாங்கிட்டாரு.
வாங்க வாங்க வாங்க. ஜிம்பாலே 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 ஜிம்பா ஜிம்பாலே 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 ஜிம்பா.
பாப்பாவால் நடக்க முடியல, அதனால அவங்க அப்பா தோலை தூக்கி வச்சு கொண்டுட்டு வராங்க.
பாப்பாவுக்கு நல்லா நடந்து வந்தா இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கான்.
நடக்க முடியல, டயர்ட் ஆயிடுச்சு.
ஆமாம், பக்கத்தில் வந்துட்டோம்ல, அதான்
ஆமாம், எப்படி இருந்தாலும் ஒரு 2 கிலோமீட்டர் நடந்திருக்க மாட்டோம்,
2 கிலோமீட்டர் நடந்துருக்கோம்
இவ்வளோ தூரம் நடந்துருக்கோம். அதனால் பாப்பா நல்லா டயர்ட் ஆயிட்டானால தூக்கிட்டு போகிறாங்க.
மக்களே. இடையில வந்து கொஞ்சம் தண்ணி கிராஸ் ஆகுது நடந்து வர இடத்துல. ஸோ சின்ன பிள்ளைகளுக்கு அந்த தண்ணியை பார்த்தோன்னே பயங்கர ஹாப்பி ஆகிட்டு எல்லாரும் அதில் உற்சாகமாக கைகள் கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம், என்ன சரி இருக்கட்டும், அது அங்கே ஏகப்பட்ட மீன் இருக்கும், போகலாம்.
தண்ணி குடிக்க வந்திருக்கோம்.
ஆமாம், புலி தண்ணி குடிக்க வந்திருக்கு, நீங்கள் போய் அதுக்கு தண்ணி கொடுத்துட்டு வாங்க. போமா.
நிறைய மீன் இருக்கு.
சரண்யாவும் ரியானும் பின்னால் தள்ளி வந்துட்டு இருக்காங்க. நானும் பாப்பாவும் முன்னால் வந்துட்டோம். பாப்பா வா, நம்ம போயிட்டு இருப்போம், வருவாங்க. இங்கே வாமா. மக்களே பாருங்க லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு. சூப்பராக நல்ல நிழல், ஏகப்பட்ட மரம், நல்லா நிழலாக இருக்கும். சில இடங்கள் வெயிலாக இருக்கும், சில இடம் நல்லா நிழலாக இருக்கும். சூப்பராக கிட்டத்தட்ட பக்கத்தில் வந்துட்டோம். ஒரு வழியாக மக்களே சரண்யா
ஒரு வழியா பக்கத்துல நெருங்கிட்டோம். அப்பா
வந்து ஏன் தான் வந்தமோ மேலே அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டா. ஹலோ டார்லிங், இங்கே பாருங்க. ஹலோ
போனை வாங்கி பெருமை.
ஹலோ, இங்கே பாருங்க. டொயின் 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 அழகா சாப்பிட்டுருக்க.
அங்க ஒரு குட்டி இருக்கு.
ஆ
அங்க ஒரு டார்லிங், அங்க ஒரு டார்லிங்.
மகளே வந்தாச்சு, நம்பி மலை உச்சிக்கு வந்தாச்சு.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம்.
போட்டு போங்க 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 போட்டு அப்படி சூப்பராக தண்ணி நல்லா அழகாக போயிட்டுருக்கு மக்களே.
இப்ப நம்ம ஃப்ரெண்ட்ஸ்
பாருங்க எப்படி போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. அது தொந்தரவு பண்ணாங்க, குரங்கு கடிச்சுவிடும்.
அங்க பாருங்க
பசங்கெல்லாம் குரங்கை பார்த்து விளையாடி இருக்காங்க எங்க. ஆமாம், அது நிறைய குரங்கு இருக்கும்.
மகளே பாருங்க, இதுதான் நம்பி ஆண்டவர் கோயில். இது வந்து கீழே என்ட்ரன்ஸு சொன்னோம்ல, என்ட்ரன்ஸ்லேருந்து ஒரு 2.5-3 கிலோமீட்டர் மேலே வரணும். மேலே வந்தால் இங்கே வந்து நல்லா லொக்கேஷன் ஃபால்ஸ் இருக்குது, குளிக்கிறதுக்கு நல்ல இடங்கள் இருக்குது, அருமையாக குளிக்கலாம். ஆனால் ஷாம்பு சோப்பு இந்த மாதிரி எதுவும் கோயில் இருக்கிறதுனால யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி சாப்பாடு சமைக்கிறதுக்கு அலோடு கிடையாது. சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிடலாம், நான்வெஜ் கொண்டு வரக்கூடாது. கோயில் இருக்கிறதுனால நான்வெஜ் கொண்டு வரக்கூடாது. சைவ சாப்பாடுகள் கொண்டு வந்து சாப்பிடலாம். மற்றபடி நல்லா லேடிஸ்க்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி நல்லா பாதுகாப்பான இடம் தான், எந்த பயமும் கிடையாது. ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் போலீஸ்லாம் இருக்காங்க பாதுகாப்புக்கு, அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. இதில் ஒரு போர்டு வச்சுருக்காங்க. போர்டில் என்ன போட்டிருக்குன்னு பார்ப்போம். போர்டில் வந்து புனிதமான இடம், இதில் வந்து சோப்பு சீயக்காய் அந்த மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. மகளே ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. மேலே ஃபால்ஸ்னு அங்கே இன்னும் உள்ளே தள்ளி போனால் நல்லா மேலேருந்து ஃபால்ஸு கீழே விழுந்து குளம் மாதிரி கிடக்கும். அங்கே போக முடியல. இப்போ வந்து அங்கே வந்து ஏதோ வலெல்லாம் கட்டியிருக்காங்க போகக்கூடாது அப்படின்ட்டு. அதனால் அதுக்கு கொஞ்சம் முன்னாலே நாங்கள் குளிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இறங்கிட்டோம். சின்ன பிள்ளைகள்லாம் தண்ணியை பார்த்தோன்னே பயங்கர ஜாலி. இங்கே பாருங்க, பயங்கரமாக உற்சாகமாக இருக்காங்க. அங்கங்கே மக்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க, அங்கங்கே குளிச்சிட்டு இருக்காங்க. சூப்பராக. நம்பி மலைக்குன்னு வந்தால் மேலே நம்பி கோயிலுக்கு வாங்க கண்டிப்பாக. ஏன்னா கோயிலுக்கு வந்தால் தான், மேலே வந்தால் தான் ஃபால்ஸு கீல்ஸு எல்லாமே இருக்குது, நல்லா என்ஜாய் பண்ண முடியும். நல்லா அழகாக இது பண்ணிவிட்டு குளிச்சுட்டு அப்படி போகலாம்.
என்ன எப்படி இருக்கு
சூப்பராக இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ்? நீங்க எல்லாரும் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா வாங்க. ரொம்ப செம்மையா இருக்கதான், ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏ கல்லு கல்லு
ஏ ரியான் ஒரு ஹாய் சொல்லு. ரியான் ஒரு ஹாய் சொல்லு. பாப்பா
அப்பா இருக்க ஏன் பயப்படுறா? அண்ணன்டே போனோம். ரைட், ஓகே. அந்த அந்த வலிக்கிறாம சைக்கிளிங்க உட்காந்துக்க.
பாத்து பாத்து.
ஆமா மகளே, சூப்பரா நம்பி மலையில என்ஜாய் பண்ணியாச்சு. என்ஜாய் பண்ணிட்டுங்க. பிரச்சனை என்னன்னா இறங்கி குளிக்கும்போது ஏகப்பட்ட மீன் கடிக்குது காலில்.
மீன் பாருங்க எவ்வளவு.
அது சின்ன பிள்ளையிலேருந்து ஒரு மாதிரி இரிட்டேஷனாக ஃபீல் பண்ணுறாங்க. மற்றபடி சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது தண்ணி குளிக்கிறதுக்கு.
அதனால இந்த ஃபால்ஸ் விழுந்துட்டு இருக்கும்ல,
பாப்பா சூப்பராக இருந்துச்சுல, எப்படி இருந்து குளிக்க?
ஃபால்ஸ் விழுந்துட்டு இருக்கும்லப்பா, அதுல மீனே வரல.
ஆமாம். ம், மீனே வரலையம்மா.
அதுல தலையெல்லாம் நினைச்சு குளிச்சோம்.
சரி சரி. வேற எந்த இடத்துல மீன் வந்துச்சு? மீன் எதில் வந்துச்சு? அந்த குளம் மாதிரி கிடந்ததே.
இந்த இந்த குளம் மாதிரி இருக்குல்ல, அதுலதான் மீன் இருக்கு.
ஆமாம், அதில் மீன் வந்தது என்னம்மா, அதில் தான் மீன் கடிக்குது.
அதுல நான்
சூப்பராக எல்லாரும் குளிச்சாச்சு. குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. நீ போமா சரண்யா?
போலாமா?
ரைட் போமா.
சூப்பர்.
வாங்க அப்படி சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டிலேருந்தே லஞ்ச் ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தோம்.
இங்க
இங்கே வந்து நான்வெஜ் வந்து அலௌடு கிடையாது, ஒன்லி வெஜ்ஜு தான் அலௌ. அதனால் நாங்கள் வீட்டிலேருந்தே ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தோம், பார்சல் பண்ணி. எல்லோரும் குளிச்சாச்சு. இனி ஒரு இடத்துல இருந்து அப்படி சாப்பிட்டுட்டு நல்லா நிழல்ல அப்படி கிளம்ப வேண்டியதான். போமா சரண்யா? ரைட் வாங்க மக்களே. அப்படி குளிச்சாச்சு சூப்பராக எல்லாரும் குளிச்சுட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இதுதான் அந்த நம்பி ஆண்டவர் கோயில். இனி அப்படியே கோயிலுக்கு போயிட்டு அப்படியே கீழே இறங்க வேண்டியதான். கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 2-2.5 கிலோமீட்டர் கீழே நம்ம நடக்கணும். ஆமாம், நடந்து ஏறும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கீழே இறங்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 2-2.5 கிலோமீட்டர் ஈஸியாக போயிடலாம். திருமலை நம்பி ஆண்டவர் கோயில் இதான். நாங்கள் உள்ளே வந்திருக்கோம். அந்த அங்கேருந்து வந்து பார்த்துட்டு அப்படியே குளிச்சுட்டு இங்கே வந்திருக்கோம். இது வந்து நல்லா இப்போ சூப்பராக, நான் கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒருக்கா வந்தேன், அப்போ இந்த அளவு இது இல்லை. இப்போ நல்லா டெவலப் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. ஆமாம், உள்ள இது ஒரு குறிப்பிட்ட டைம் தான் திறந்துருக்கும், அப்புறம் மூடிடுவாங்க. அப்புறம் நல்லா சுத்தமாக நல்லா அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நீங்கள் மேலே வந்தால் தான் நம்பி மலைக்கு வந்து மேலே என்ட்ரன்ஸில் கேட் இருக்கும்ல, அதில் வந்துட்டு போனீங்கன்னா இந்த கோயிலெலாம் பார்க்க முடியாது. மேலே கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு 3 கிலோமீட்டர் மேலே, 2.5-3 கிலோமீட்டர் மேலே ஏறி வந்தீங்கன்னா இந்த கோயில் பார்த்துட்டு அருவியில் ஃபால்ஸ்லலாம் நல்லா குளிச்சுட்டு சாப்பிட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். கீழே இருந்துட்டு அப்படி போனீங்கன்னா அந்த கோயிலெலாம் பார்க்க முடியாது.
பாருங்க.
ஆமாம் பாப்பா, சூப்பர். கோயில் அப்படி சுற்றி நாங்கள் பார்த்துட்டு இனி அப்படி கிளம்ப வேண்டியதான். கோயிலுக்கு நம்பி ஆண்டவர் கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். இறங்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஏறும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இறங்கும்போது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இறங்கிடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீட்டுக்குன்னோடனே சரண்யா ரொம்ப வேகமாக இறக்கணுன்னு ஓடுறா பாருங்க. ஏறும்போது கஷ்டப்பட்டே நான் சரண்யா அங்கே ஒரு திரும்பி ஒரு ஹாய் சொல்லிட்டு போமா, என்ன போக்கு போறா
நான் போல, அதே போகுது, அதே போகுது.
நீ போல அதுவே உன்னைய தள்ளி விடுதோ. அருமையாக இருக்கு ஒரு நிழல்.
நான் போகல, அதுவே
கொஞ்சம் இதில் உட்காந்துட்டு போமா.
அப்படியா?
ஆமாம், நல்லா இருக்குல்ல இடம் சும்மா.
ஒரு நிமிஷம் உட்காருவோமா?
ஆமாம், உட்காந்துட்டு அதுக்கு பிறகு ஃபுல்லாக ஒரு வாக்கிங் தானே, சல்லுன்னு போயிடுவோண்ணே.
அப்படியே போதும் இருந்தாலே. சரி. வரும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ஆமாம், ம்
ஆனா இப்ப இறங்கும் போகும்போது, இந்த படி இறங்கும் போகும்போதே வித்தியாசம் தெரியுது. கட கட கடன்னு அப்படி ஓடுன மாதிரி இருக்கு.
ஆமாம். வரும்போது
வரும்போது ரொம்ப இதா இருந்துச்சு.
நம்ம வரும்போது எவ்வளோ டைம் ஆகுதோ அதை விட போதில் பாதி டைம் தான் ஆகும் போகிறதுக்கு. கீழே விழுந்துடாத பாப்பா.
ஐயோ விழுந்துடாத.
ம்
பலாப்பழம்லாம் நிறையா காய்ச்சிருக்கு.
ம்
எடுக்கக்கூடாது, அது கோயில்.